Your time start now.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் மண்ணுக்கு பெயர் பெற்ற மயில்ராயன் கோட்டை நாடு
லாவண்ணா லட்சுமிபுரம் பாப்பாத்தி பட்டவன் கோவில் அழகு வேல் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையை கட்டாயம் அடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
அன்பு தம்பி முகேஷ் நினைவாக வங்காள விரிகுடா மண்ணிற்கு பெருமை சேர்த்திட வங்க கடலில் நீராடி அந்த ஆதி ரத்தினேஸ்வரரை வணங்கி தொண்டி நகர் ஐஎம்கே நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
அப்ப அங்க யார் உட்காருங்க?
அப்போ
வெளியில மேல இருப்ப அப்படி வெளியே போக மாடு கடவுட்டு வெளியே வர்றது எங்கேயோ வழியில உட்காந்துருக்கீங்க.
தள்ளி உட்காருங்க, தள்ளி உட்காருங்க.
மேல ஏந்தி வேற
சீக்கிரங்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள் உங்களது கர ஓசை.
வீரர்களின் ஊக்கம் மருந்து
சிவகங்கை மாவட்டம் சிவந்த மண்ணிற்கு பெருமை சேர்த்திட மண்ணிற்கு பெயர் போன மயில்ராயன் கோட்டை நாடு லாவண்ணா லட்சுமிபுரம் பாப்பாத்தி பட்டவன் கோவில் அழகு வேலவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
வங்காள விரிகுடா மண்ணில் இருந்து புறப்பட்டு பாரனூர் மண்ணிலே களத்தை அதிர வைத்துக் கொண்டிருக்கின்ற தொண்டி நகர் ஐஎம்கே நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆற்றல் மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
அறிவு மிக்க நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒரு காளையா கட்டுடன் மேனியா?
ஒன்பது வீரர்களா? கருமை நிற நாயகனா?
ஐயன் வளர்த்த காளையா?
ஐயா தந்த வீரமா?
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா?
களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா?
வீரர்களே களம் காளைக்கா?
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
நாடு போற்றும் நமதாட்டம்.
நகர்த்தி செல்வோம் அடுத்த கட்ட, இளையோர் கை கோர்க்க,
மூத்தோர் முன்னிற்க. வரலாறு பேச வைத்த அனைத்து கல்லூரி மாணவ மாணவியருக்கு
அந்த மாணவ மாணவிகளை இரவு பகல் மாறாமல் போராட்ட களத்திற்கு அனுப்பி அத்துணை தாய் தந்தையருக்கு
என்றும் என்றும் உறுதுணையாக இருக்கக்கூடிய கோடான கோடி ஜல்லிக்கட்டு ரசிக பெருமக்களுக்கு
இந்த தருணத்திலே நன்றிகளை உரித்தாக்கி
சிவகங்கை மாவட்டம் மண்ணுக்கு பெயர் பெற்ற மயில்ராயன் கோட்டை நாடு நாலட்சுமிபுரம் பாப்பாத்தி பட்டவன் கோவில் அழகுவேல் காளை மிக துடிப்புடன் காளையும் சிறந்த காளை.
அந்த சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
இல்லை ராமநாதபுரம் மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்திடவா?
அந்த வங்காள விரிகுடா மண்ணிற்கு தொண்டி நகருக்கு பெருமை சேர்த்திடவா?
இல்லை வெள்ளையனை முரத்தால் அடித்த வீரமங்கை வேலுநாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா?
சிவந்த மண்ணால் சிவகங்கை சீமைக்கு பெருமை சேர்த்திடா.
கரிசல் பூமியாம் ராமநாதபுரம் மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்திடவா?
மண்ணிற்கு பெயர் போன மயில்ராயன் கோட்டை நாடு நாவண்ணா லட்சுமிபுரம் பாப்பாத்தி பட்டவன் கோவில் அழகு வேலவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையை கட்டாயம் அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
ராமநாதபுரம் மாவட்டம் என்றாலே அந்த நீண்ட கரைக்கு பெருமை சேர்த்திட தொண்டி நகர் அன்பு தம்பி முகேஷ் நினைவாக தொண்டி IMK நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியில இருவெளி ஆட்டமா?
தம்பி
சப்ஸ்டிடியூட் எப்படி மாத்த முடியாது. ரெண்டு பேரும் காயப்பட்டாதான் மாத்தணும். நீங்க உட்கார்ந்துல எட்டு பேரும் விளையாடணும்.
அப்போ அந்த பெண்கள் பக்கம் நிற்கிற ஆண்கள் அந்த பக்கம் தள்ளி போயிருங்க. பெண்கள் பக்கம் நிற்கிற ஆண்கள் அந்த பக்கம் தள்ளி போயிருங்க. இப்ப கேக்குதா?
அண்ணே ரெண்டு பேரும் காயப்பட்டா ஒரு ஆள் இறங்கலாம்.
ரெண்டு பேருக்கும் ஒரு சப்ஸ்டிடியூட்.
இல்லாட்டி நீங்க உங்களுக்கு அடிபட்டுனா நீங்க கீழே உட்காந்துக்கோங்க, வசூல் பண்ணிக்கோங்க. நேரங்கள் நெருங்கி போயிட்டானா? காலங்கள் கடந்து போயிட்டானா? தமிழ் நேரங்கள் நெருங்கி போயிட்டானா?
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியில இருவெளி ஆட்டமா?
களவிழி நோட்டமா?
கொம்பால் விரட்டுகின்ற ஒற்றை காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
வம்புக்கு இழுக்கின்ற ஒன்பது கருநிற வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
மண் கிளறும் ஒரு கருமை நிற நாயகனுக்கு பெருமை சேர்த்திடவா?
மண்ணெடுத்து கை தேய்க்கும் கருப்பு சிங்கங்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
கால் வாரி எனக்கும் காரி காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
அந்த மண்ணெடுத்து கை தேய்க்கும் பதினெட்டு கைகளுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஓட விடுகின்ற ஒன்பது ஒற்றை காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
ஓட விட்டு பிடிக்கின்ற ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
அடங்க மறுக்கின்ற காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
அடக்க துடிக்கின்ற நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஐந்தறிவுள்ள ஒற்றை தங்கத்துக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆறறிவு படைத்த ஒன்பது சிங்கங்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஐயன் வளர்த்த காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
ஐயா தந்த வீரத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
அந்த சிவந்த பூமியாம் சிவகங்கை மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா?
பரிசல் காட்டு பூமி அந்த கடற்கரைக்கு அருகாமையில் இருக்கின்ற தொண்டி நகருக்கு பெருமை சேர்த்திடவா?
தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை
சிவகங்கை மாவட்டம் மயில்ராயன் கோட்டை நாடு நாவண்ணா லட்சுமிபுரம் பாப்பாத்தி பட்டவன் கோவில் அழகு வேலவரது காரி காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையை கட்டாயம் அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
ராமநாதபுரம் மாவட்ட மண்ணை முத்தமிட்டுக் கொண்டிருக்கின்ற வங்காள விரிகுடா மண்ணிற்கு பெருமை சேர்த்திட தொண்டி நகர் IMK நண்பர்கள் அன்பு தம்பி முகேஷ் நினைவாக தொண்டி ஐஎம்கே நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியில இருவெளி ஆட்டமா
வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை எட்டி பறித்திட காலையும் சிறந்த காலை
காரி காலைக்கு பெருமை சேர்த்திடமா.
ஒன்பது கருமை நிற நாயகனுக்கு பெருமை சேர்த்திடவா?
அந்த இயற்கையே தலை வணங்கிய மாமன்னர் மருது பாண்டியர்கள் வரலாற்றிற்கு பெருமை சேர்த்திடமா.
இல்லை தன் சொத்து பத்துகளை எட்டி பறித்திட சிவகங்கை மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்திடவா?
ராமநாதபுரம் மண்ணிற்கு பெருமை சேர்த்திடமா.
நாட்டின் உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாட்டுப்பிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா. வீரர்கள் கவனத்திற்கு சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். சிவகங்கை மாவட்டம் மயில்ராயன் கோட்டை நாடு நாவண்ணா லட்சுமிபுரம் பாப்பாத்தி பட்டவன் கோவில் அழகு வேலவரது காரி காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
தொண்டி ஐஎம்கே நண்பர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு மண் அள்ளி நெற்றி திலகம் இட்டு மகத்தான மாலை சூடி வந்த காளையா
இல்லை கர்வத்தை கர்வம் கொண்டு தமிழில் முத்தம் பதிக்க வந்த ஒன்பது வேங்கிகளா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்க.
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட.
வெற்றி பரிசை எட்டி பறித்திட காலையும் சிறந்த காலை.
ஐயாயிரம் பேர் இருக்கீங்க, நல்லா ஜோரா கைதட்டலாம். எங்க பாப்போம் சவுண்ட் வர்றாங்க பாப்போம். ஐயாயிரம் பேர் உட்கார்ந்துருக்கீங்க.
நேரங்கள் நெருங்கி வீட்டலா, காலங்கள் கடந்து வீட்டலா.
சவுண்டுனா இப்படித்தான் இருக்கணும். இப்பதான் ஜோரா கைதட்டுருக்கீங்க.
நல்லா உற்சாகப்படுத்த சீக்கிரம் கைதட்டிய வீரர் உற்சாகப்படுத்துக.
சீட்டடி
நேரங்கள் நெருங்கி வீட்டலா, காலங்கள் கடந்து வீட்டலா. இந்த கடுமையான போட்டியில, இந்த கடுமையான போராட்டத்தில எண்ணற்ற பரிசுகளை எட்டி பறித்திட
மயிலூரணி யுகன் எங்க பேனா?
சிவகங்கை மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்திடவா?
மயிலூரணி யுகன்,
சேதுபதியார் மன்னன் கோட்டைக்கு பெருமை சேர்த்திடவா?
மயிலூரணி யுகன் பேனா கொடுங்க தம்பி, பேனா. சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். சிவகங்கை மாவட்டம் என்றாலே அந்த இந்திய சுதந்திர போராட்டத்திற்காக தன் உயிர் தியாகம் செய்த வீர மரத்தி வேலு நாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட்டார். சிவகங்கை மாவட்டம் மயில்ராயன் கோட்டை நாடு நாவண்ணா லட்சுமிபுரம் பாப்பாத்தி பட்டவன் கோவில் அழகு வேலவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையை கட்டாயம் அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
ராமநாதபுரம் மாவட்ட மண்ணிற்கு பெருமை சேர்த்திட்டார்.
யாருன்னு அண்ணா ஜெர்சி நம்பர் ஐம்பத்தி மூணு ஆன ஜெர்சி நம்பர் ஐம்பத்தி மூணு.
காயம் மட்டும்தான் ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணிக்க. சரி, ஆற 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 ஆற. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியில இருவிழி ஆட்டமா,
களவிழி நோட்டமா,
கொம்பால் மிரட்டுகின்ற ஒற்றை சிங்கமா,
வம்புக்கு இழுக்கின்ற ஒன்பது தங்கமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஆற்றல் மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா,
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, ஒன்பது வீரர்களா, ஐயா தந்த வீரமா,
ஒரு காளையா ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
இன்றைய வீர
நாளைய வரலாறு
வரலாறு உடைக்க போவது நாலு கால் பாய்ச்சலில் விளையாடும் ஒற்றை சிங்கமோ,
இல்லை இரண்டு காலை அடியெடுத்து வைத்து எவ்வளவு தரை சூடு பட்டாலும் தயங்க மாட்டோம் என்று ஆடிக்கொண்டிருக்கின்ற ஒன்பது வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
இன்றைய வீர
நாளைய வரலாறு.
வரலாற்றை பதிக்க போவது காளையா காளையர்களா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
இந்த மாட்டிற்கு இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக நத்தக்கோட்டை ஜல்லிக்கட்டு பேரவை கே ஆர் கார்த்திக் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. நத்தக்கோட்டை ஜல்லிக்கட்டு பேரவை கே ஆர் கார்த்திக் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. சீட்டியடிகள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். சிவகங்கை மாவட்ட மண்ணிற்கு பெருமை சேர்த்திட மண்ணிற்கு பெயர் போன மயில் ராயன் கோட்டை நாடு ராவண்ணா லட்சுமிபுரம் பாப்பாத்தி பட்டவன் கோவில் அழகுவேல் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார், வெல்ல போவது யார்? அடியுங்க, வெல்வது யார்?
கை தட்டுங்கள், வெல்ல போவது யார்?
காலையில் சிறந்த வேலை
வீரர்கள் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் வேலியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, அறுபது நாயகனா, ஐயாயிரம் வீரமா, ஒரு களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா?
வீரர்களே
அண்ணே நம்பர் மூணு தாவாம விளையாடுங்க. ஒரு ரெண்டு டைம் தாவிட்டிய.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டனா
இந்த கடுமையான போட்டிகளை சிவ வெல்வது சிவகங்கை மாவட்டமோ
இல்லை ராமநாதபுரம் மாவட்டமா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள் உங்களது கர ஓசை.
வெல்வது
வீரர்களின் ஊக்க மருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திடா. சிவகங்கை மாவட்ட மண்ணிற்கு பெயர் சேர்த்திடா. மண்ணிற்கு பெயர் போன மயில்ராயன் கோட்டை நாடு நாவண்ணா லட்சுமிபுரம் பாப்பாத்தி பட்டவன் கோவில் காளை அழகு வேலவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையை அடக்கிய தீர்ப்போம் என ஒரே நோக்கத்தோடு தொண்டி IMK நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இதற்கு தம்பி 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 ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணிக்கிறியா?
ஆனா காலகட்ட பஸ் ஏழு
டேய் டேய் தேவையில்லாத வேலை, ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணிக்க. போய்க்க போய்க்க, வெளில போய்க்க, வெளில போய்க்க,
அண்ணா ரத்தம் அண்ணா மெடிக்கல் டீம்.
வெளில வெளில. ரெண்டு ஆளுக்கு ஒரு ஆள் கூட்டி போ, தூக்கிட்டு போ, கூட்டிட்டு போ, கூட்டி போ, கூட்டி போ. எட்டு பேர் தான் ஆடணும். கடைசி மூன்றே நிமிடம், லாஸ்ட் ஃபார் த்ரீ மினிட்ஸ், கடைசி மூன்றே நிமிடம். இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக சேது சீமை P S R WhatsApp group கேடி காலை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக மதுரை மாநகர் ஆரப்பாளையம் குடைவீடு எஸ் எம் ஆர் முரளி நினைவு குழு தங்களை தயார்படுத்திக் கொள்ளுங்க.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பு. அப்ப அப்ப அடையாளம் அப்ப அடையாளம் யாரும் முடிச்சக்கூடாது. அண்ணா நம்ம மூணு
தம்பி தம்பி வாணிங்கிடாத
அண்ணா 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 கையில காய ஓட்டு பசங்க.
தம்பி தம்பி.
நாவண்ணா லட்சுமிபுரம் அழகுவேல் காளையும் தொண்டி IMK நண்பர்களும் இருவரும் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. விழா கமிட்டியின் ஒத்துழைப்போடு இருவரும் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது.